குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்கிறது என்றைக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்றே நான் முன்னோட்டம் கொடுத்தேன். இன்றைக்கு அதனோட இது எனக்கு இப்போ நான் இதை டெமோ தான் பண்ணுறேன். நான் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து பதினெட்டாம் தேதி தான் அன்றைக்கு நம்ம பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், லக்ஷ்மி குபேரர் இது, அதாவது கற்பக விருட்சமும் காமதேனுவும் இருக்கின்ற இந்த ஒரு படம். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. சங்கநிதி பதுமநிதி குபேரலக்ஷ்மி இல்லத்தில் இருக்க இன்பம் பெருகும். லக்ஷ்மி குபேரரோடு இருக்கிறாரு. நான் வந்து பூ மல்லிகைப்பூ கொஞ்சம் வீட்டில் இருந்தது, அப்புறம் இந்த பூ வச்சுருக்கேன், விளக்கேற்றிருக்கேன், இந்த காசு வச்சுருக்கேன், இந்த கோலம் போட்டிருக்கேன். உங்களுக்கே தெரியும் குபேர கோ குபேர யந்திரம் இது. குபேர கோலம் வந்து இன்னொன்று உங்களுக்கு நான் இன்னும் விரிவாக சொல்கிறேன். நமக்கு வந்து என்றைக்கு நமக்கு லக்ஷ்மி குபேர பூஜை தன்தேரஸ் தனதிரயோதசி என்றைக்கு வருதுன்னாக்கா, அதாவது சனிக்கிழமை மத்தியானம் ரெண்டரை மணிலேருந்தே தொடங்கிடுது. ரெண்டரை மணிலேருந்தே திரையோதசி திதி தொடங்கிடுது. அதாவது ஐப்பசி ஒன்றாம் தேதி அன்றைக்கு தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷமும் அன்னைக்கு இருக்குது. அதனால் அன்னைக்கு மத்தியானம் ரெண்டரை மணியிலேருந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு நாலு வரைக்குமே திரையோதசி திதி தான் இருக்குது. அதனால் நான் கேலண்டரை பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிறேன். அன்றைக்கு சனிக்கிழமை பிரதோஷமும் வந்துடுது. நம்ம மாலையில் நம்ம செய்கிறதுனால ஆறு மணிக்கு மேலே இது. அதனால் நம்ம சனிக்கிழமை பதினெட்டாம் தேதியே செஞ்சிடணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே செஞ்சிடலாம். அன்றைக்கி பிரதோஷம், சிவபெருமானுடைய லக்ஷ்மி குபேர பூஜை. இது வடநாட்டில் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. நாம் வந்து தீபாவளி அன்றைக்கி சுவாமிக்கிட்டே எல்லாமே ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து வச்சுட்டு நாம் அன்றைக்கி அதை நாம் செய்வோம். அதை செய்வோம். சாயங்காலமும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாள் தான். அன்றைக்கி அமாவாசை திதியும் நிறைந்த நாள், நல்ல நாள் தான். அதனால் வந்து லக்ஷ்மி குபேர இது வந்து இந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே சனிக்கிழமை நீங்கள் நீங்கள் கட்டாயம் செஞ்சுக்கலாம். என்ன வேணும்? தாமரை பூ வேணும். பாருங்கள், மஞ்சள், குங்குமம், தா அந்த எந்திரம், கோலம். எந்திரம் போட்டு இங்கே பாருங்கள், ஸ்ரீன்னு இந்த பக்கம் எழுதியிருக்கேன். இந்த நான் உங்களுக்கே தெரியும், இது ஸ்ரீ. இது வந்து ஸ்ரீன்னு போட்டு குங்குமம் வச்சு எல்லா ஒன்பது இது எந்திரத்தில் உங்களுக்கு என்ன நம்பர் வரும்னு தெரியும். ஃபஸ்ட்டு இது இருபத்தி ஏழு, அடுத்தது இருபது, அடுத்தது வந்து இருபத்தி ஐந்து, அப்புறம் இருபத்தி ரெண்டு, அடுத்தது இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று. நான் இன்னும் ரொம்ப நல்லா விளக்கமாக நான் அப்புறம் இது பண்ணுறேன். அப்புறம் குபேர கோலம் நம்ம போடுவோம். அதுவும் இப்போ எனக்கு இடம் இல்லாதனால நான் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வச்சு ஒவ்வொரு இதுலேயுமே மல்லிகைப்பூ வச்சு இல்லை தாமரை இதழ் வச்சு ஒரு ஒரு காயின் வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு காயின் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. அவருக்குரிய ஒரு பச்சை, அவருக்கு உரிய நிறம் வந்து பச்சை நிறம். இந்த மாதிரி ஒரு பச்சையால் ஆன ஒரு துணி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை துணி மேலே கூட கோலம் போட்டு நீங்கள் எல்லாமே இது பண்ணலாம். அவருக்குரிய நிறம் வந்து பச்சை. நான் இந்தாண்ட வச்சுக்கிறேன், அந்தாண்ட விளக்கு எரியுதுங்கிறதுனால காட்டிட்டு இந்தாண்ட வச்சுக்கிறேன். அவருக்குரிய நிறம் வந்து பச்சை நிறம். சரி, இப்போ என்ன பண்ணலாம்? வந்து எந்த பக்கம் கூட்டினாலும் நமக்கு எழுபத்தி ரெண்டு தான் வரும். அந்த லக்ஷ்மி குபேர யந்திரத்தினோட இது வந்து எந்த பக்கம் கூட்டினாலும் எழுபத்தி ரெண்டு வரும். வட இந்தியர்கள் தன்தேரஸ் தன திரையோதசி, அந்த திதி திரையோதசி திதி எப்போ இருக்கோ அதுக்குள்ளே தான் நம்ம கும்பிடணும். அதுக்கு பெயர் தான் தன திரையோதசி, தன்தேரஸ் பூஜைன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது தீபாவளிக்கு முதல்ல மூன்று நாட்கள் முன்னதாக திரையோதசி திதி வரும். இது ஏன் இந்த நாளை கொண்டாடுறோம்? பாற்கடலை பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைகின்ற பொழுது லக்ஷ்மியும் குபேரரும் ஒன்றாக தோன்றியதனாலும் வந்தார்கள். தன்வந்திரி பகவான், தன்வந்திரி பூஜையும் தன்வந்திரி பகவான் லக்ஷ்மி குபேரர் லக்ஷ்மி தோன்றியதினால் தோன்றிய அந்த நாளே தன்தேரஸ் நாள். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம செய்யலாம். லக்ஷ்மி குபேர பூஜை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம செய்யலாம். இது வந்து நம்ம என்றைக்குன்னு பார்த்துட்டோமா, பதினெட்டாம் தேதி தான் செய்யணும். சரி, எந்த பக்கம் கூட்டினாலும் எழுபத்தி ரெண்டு வரும். ஓம் திருமால் மார்பில் பூஜை. ஓம் திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மியே, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, திருவருள் புரிய என் வீட்டிற்கு வா. மறுபடியும் சொல். ஓம் திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் மகாலட்சுமி, திருவருள் புரிய எங்கள் வீட்டிற்கு வா. பச்சை நிற துணி மேலே இதை நம்ம போடணும். இந்த மாதிரி நம்ம செய்து லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம தாமரை பூ வேணும். நம்ம நெய்வேத்தியம் பாயாசம், சர்க்கரை பொங்கல், இனிப்பு வகைகள், ரொம்ப மகாலட்சுமிக்கு பிடித்த இனிப்பு வகைகள். மகாலட்சுமியிடம் வேண்டி, அதாவது சிவபெருமான் சொல்லி இந்த எந்திரத்தை சொல்லி அவரோட வறுமை நீங்க குபேரர் வந்து மகாலட்சுமியை வேண்டி இந்த பூஜையை செய்கின்றார். இன்று தோன்றிய அந்த ஒரு நாளே தன்தேரஸ். அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது மகாலட்சுமி தோன்றிய நாள். குபேர சம்பத்துக்கள் கிடைக்கும். குபேரர் வந்து லக்ஷ்மி கிட்ட இருந்து தான் அத்தனை செல்வங்களையும் வாங்குறாரு. என்ன அது இதை செய்ய சொன்னது சிவபெருமான். தன்னோட வறுமைகள் நீக்கி குபேர சம்பத்துக்களை அவர் பெறுகின்றார். பாருங்க, மஞ்சள் குங்குமம் தாமரை எல்லாம் வாங்கணும். அவருக்குரிய இருங்க, அவருக்குரிய அந்த ஒரு நிறம் பச்சை நிறம் இங்கே வைக்கலாம். இல்லாட்டி பச்சை நிற அவருக்கு துணி. சங்கநிதி பதுமநிதினு குபேர லக்ஷ்மி இல்லத்தில் இருக்க இன்பம் பெருகும். லக்ஷ்மி மகாலட்சுமி என் இல்லமே வாராயன் இல்லமே, லக்ஷ்மி மகாலட்சுமி வாராயன் இல்லமே. ஒரு கிண்ணத்தில் வந்து நாம் வந்து சில்லற காசு வைக்கணும். நான் இருக்கிற சில்லற காசை இங்கே வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்கிட்ட வந்து சா ரூபா நோட்டு தான் இருந்துச்சு, அதில் நான் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து நாம் அப்படி இந்த சில்லற காசை போட்டு அப்படியே கையில் சத்தத்தை இது பண்ணணும். அந்த மாதிரி செய்து நாம் வந்து லக்ஷ்மி குபேர யந்திரம், லக்ஷ்மி குபேர கோலம் இதையெல்லாம் போட்டு நாம் வந்து மகாலட்சுமியை நாம் வரவேற்கின்றோம். லக்ஷ்மி குபேர பூஜை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யுங்க. அன்றைக்கி நாம் வந்து என்ன படிக்கலாம் அப்படின்னா, அதாவது கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம், மகாலட்சுமிக்குரிய ஸ்தோத்திரங்கள் படிக்கலாம், நிவேதனம், வாழைப்பழம், தேங்காய் பழம் வச்சுட்டு அப்புறம் பாயாசம். அவர் ரொம்ப பிடித்தது இனிப்பு தான். பாயாசம், சர்க்கரை பொங்கல், என்ன முடியுதோ நீங்கள் வைங்க. உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் வச்சு குபேர பூஜை செய்யுங்க. அதேமாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம தாமரைப்பூ ஒன்றாவது வாங்கி இருப்பதை கொண்டு செய்யுங்கள். அதை தான் நானும் சொல்லுவேன், இருப்பதை கொண்டு செய்யுங்கள். மகாலட்சுமி என் இல்லம் தேடி வாரா என் இல்லமே, மகாலட்சுமி வாரா என் இல்லமே. கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். லக்ஷ்மிக்குரிய தோஸ் ஸ்தோத்திரங்கள் அத்தனையும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். இப்படி அழகான இந்த தீபாவளி அன்று பண்ணுறதும் ஒரு வந்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை செய்யலாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நாம் செய்யலாம். ஆனால் தன்தேரஸ் திரையோதசி வந்து பதினெட்டாம் தேதி சனிக்கிழமையே நம்ம பண்ணிடணும். அதையும் பண்ணி ஒவ்வொரு வியாழக்கிழமை பண்ணினாலும் நமக்கு ரொம்ப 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 சிறப்பான ஒரு நல்ல ஒரு நாளாகத்தான் இருக்கும் நிச்சயமாக.
ஆகையினால் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. எப்படி செய்வது, என்று செய்வது என்பதை நாம் இது வந்து ஒரு டெமோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் விரிவாக செய்யும் பொழுது நான் உங்களுக்கு இன்னும் நல்லா இது பண்ணுற பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்லிட்டாங்க, செஞ்சிட்டாங்க, நாம் இன்னும் கொடுக்கலையே அப்படின்னு. வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு, உடம்பு முடியல, அதனால தான் கொடுத்துட்டேன். என்னால் முடிந்த தெரிந்த இதை கொடுத்துட்டேன். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம ஊதுபத்தி கொளுத்தணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மகாலட்சுமிக்குரிய வாசனையான ஒரு நாலு மல்லிகைப்பூ இருந்தால் கூட போதுமானது. இதை நீங்கள் கட்டாயம் இது பண்ணிக்கோங்க. என்ன இருக்குதோ அதை வச்சு செய்யுங்க, வீட்டில் இருப்பது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லக்ஷ்மி வாராயன் இல்லமே, மகாலட்சுமி வாராயன் இல்லமே. நான் நைட் எடுக்கிறதுனால சத்தம் போட்டு என்னால் பேச முடியல, அதனால் மெல்ல நான் பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.